சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
வன்னியர் சமுதாய மக்களோட வந்து வளர்ச்சிக்காகவும் வன்னியரோட ஒற்றுமைக்காகவும் ஒரு புதிய கட்சி ஒன்று தொடங்கி இருக்கோம். அந்த கட்சியினோட பேர் வந்து ஜே குரு பாட்டாளி மக்கள் கட்சி. கட்சி வந்து டெல்லியில போய் எலெக்ஷன் கமிஷன்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். கட்சியோட முதல் துவக்க விழா வந்து சேலத்துல வந்து நடக்குது. கட்சியோட கொள்கை பார்த்தீங்கன்னா சமூக நீதி. அனைத்து சமுதாய மக்களுக்கும் எல்லா எந்த ஒரு மகனுக்காக இந்த சமுதாயத்தையே வந்து பின்தங்கிய நிலைக்கு கொண்டு போனாரோ அந்த ஒரு மகன் வந்து இவ்வளோ வந்து மோசமா அவரை வந்து எதிர்க்கிறது யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியல. அந்த சமுதாயத்துக்காக தான் அவர் வந்து பாடுபட்டாரு.
இல்ல, பேசிக் நீடு
எங்க அப்பா வந்து அந்த சமுதாயத்துக்காக தான் உண்மையிலே பாடுபட்டாரு. அனைத்து சமுதாயமும் வளரணும்னு தான் நாங்க நினைக்கிறோம். எங்க சமுதாயம் மட்டும் நான் சொல்ல, நான் இந்தியால அரசியல் அமைப்புப்படி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா சமுதாயத்துக்கும் சரியான பங்கெடுப்பு கொடுக்கணும்னு தான் நான் கேட்டுக்கொள்றேன். எங்க சமுதாயம் மட்டும் வளரணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்ல, யாருக்கும் அதிகமாவும் வேணாம் கம்மியாவும் வேணாம். அவரு விட்டுட்டு போனதை இதை தொடர்ந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி
எங்களுக்கு ப்ரையாரிட்டைஸா யாருமே குரல் கொடுக்கறது இல்லை. வன்னியர் மக்கள் குரல் கொடுக்கணும்னு சொல்லி ஏமாத்தி பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு அன்புமணி அவர்கள் வந்து அவரோட குடும்பத்துக்கான குரலை தான் கொடுக்குறாரு. இன்னைக்கு அவங்க போடுற சண்டை சொத்துக்கான சண்டையா இருக்கு. எங்க மக்களுக்கு யார் குரல் கொடுக்குறாங்க? யாரும் குரல் கொடுக்கல.
அவர் மேல ஊழல் வழக்கு இருக்கிறதுனால, அவர் மேல ஊழல் வழக்கு வந்து இருக்கிறதுனால அது வந்து பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து RSS கைக்கூலி வந்து RSSல வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அந்த
அவங்களோட நான் சொல்ல ஐயாவே தான் சொல்லியிருக்காரு, நீ வந்து RSS கைக்கூலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க இன்னும் வந்து காசுக்காக தான் இந்த மக்களை வந்து இன்னும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. இன்னும் யாருக்குமே எதுவுமே நீங்க செஞ்ச பாடு இல்லை. இது எங்க அப்பா வந்து இதுக்காக உண்மையிலே கடைசி வரையிலும் போராடினாங்க. இந்த சமுதாயத்துக்காகவும் சரி, எந்த சமுதாயத்துக்கும் அவங்க எதுவும் கிடையாது. எங்கேயுமே அதை சொன்னதும் இல்லை. எல்லா சமுதாயத்துக்காக தான் நாங்களும் வன்னியர் சமுதாய மக்களோட வந்து வளர்ச்சிக்காகவும் வன்னியரோட ஒற்றுமைக்காகவும் ஒரு புதிய கட்சி ஒன்று தொடங்கி இருக்கோம். அந்த கட்சியினோட பேர் வந்து ஜே குரு பாட்டாளி மக்கள் கட்சி. கட்சி வந்து டெல்லியில போய் எலெக்ஷன் கமிஷன்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். கட்சியோட முதல் துவக்க விழா வந்து சேலத்துல வந்து நடக்க இருக்கிறோம். கட்சியோட கொள்கை பார்த்தீங்கன்னா சமூக நீதி. அனைத்து
ஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த அரசியல் சூழ்ச்சி எல்லாமே அன்புமணி அவர்களால் நடத்தப்பட்டது. அதான் சொல்றேன், பிளவு அவர் எல்லா இடத்துலயுமே வந்து டிவைட் அண்ட் ரூல்ன்ற பாலிசியை தான் ஃபாலோ பண்ணாரு. அதை நாங்க ஃபாலோ பண்ண மாட்டோம். எல்லாமே சகோதர சமத்துவம்.
திருமாவை எப்போ நீங்க மீட் பண்றதா பிளான் வச்சிருக்கீங்க?
இந்த கட்சி இப்பதான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்குதான் கட்சி அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். இதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒன்னொன்னா நாங்க அறிமுக கூட்டம் முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரையும் போய் சந்திப்போம்.
இதுக்கப்புறம் அடுத்ததான்
அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் போய் சந்திப்போம். சந்திச்சு எல்லாத்துக்குமே நாங்க இன்வைட் பண்ணுவோம். February 22 மாநில மாநாடு தருமபுரியில போடுறதுக்கு அன்னைக்கு எல்லா தலைவர்களும், அனைத்து சமுதாய தலைவர்களும், அனைத்து கட்சி தலைவர்களும் அழைப்பு.
எதுக்கு அந்த கொஸ்டின் உங்க மீட்டுக்கு கேட்டேன் அப்படின்னா, ஏன்னா அந்த இளைஞர்கள் வந்து ஒன்றுபடணும் இல்லையா? காலங்காலமா வந்து வன்னியர்கள் அப்ப நீங்க தலைவர்கள் வந்து ஒரு அரசியல் பண்றதுனால பாதிக்கப்பட போறது இளைஞர்களும் மக்களும் தான்.
இல்ல, நான் தான் சொல்றேன், சகோதர சமத்துவமா தான் இருந்து இத்தனை நாளா.
ஸோ நீங்க எல்லாருமே ஓகே, அவங்களுக்கு சார்பா இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க முடியும். அதனால நான் இந்த கேள்வியை ரெண்டா கேட்க வேண்டியதா போச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா சார், நான் அதான் சொல்றேன், சகோதர சமூகமா, சாரி,
சகோதர சமத்துவம்.
சகோதர சமூகமா தான் இருந்திருக்கும் இத்தனை நாளா. நடுவுல ஒரு சில பிரச்சனைகள் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் கண்டிப்பா அது வந்து அந்த யூனிட்டி டுவர்ட்ஸ் எவ்ரி ஒன், அதை நாங்க கண்டிப்பா கடைபிடிப்போம். யாரையுமே வந்து இழிவுபடுத்தி பேசுறதோ, யாருக்குமே எந்த அநீதியும் துரோகமும் நடக்காது. எல்லாரையும் ஒன்று திரட்டி மட்டும்தான் எங்களோட நோக்கம், முன்னேறி போக வேண்டிய நோக்கம். Thank you. அவ்வளவுதான்.